Taste Daily.
இந்த பாலியல் வன்கொடுமைகள் என்பதும் பெண்களுக்கு எதிரான இந்த வன்கொடுமை என்பது ஒரு நார்மலைஸ் ஆயிடுச்சு. பிறந்த உடனே பெண் பிள்ளை கள்ளிப்பாலை கொடுத்துருங்க, எவ்வளவு ஒரு வலியான வார்த்தை பாருங்க. ஒரு பெண் ஒரு குழந்தையை ஒரு வயிற்றுல 10 மாதம் சுமந்து ஈன்றெடுத்து தர வேண்டிய அந்த தாய் சொல்றா, என் குழந்தைய கருவிலே அழிக்கிறதுக்கான உரிமையை கொடுங்க அப்படின்னும் போது இதை எண்ணி இந்த அரசும் இந்த அதிகார வர்க்கமும் இந்த ஆணினமும் தலை குனிய வேண்டாம். ரெண்டாவது விஷயம் நான் சொல்லக்கூடிய விஷயம் என்பது, ஏதோ இது ஒரு மெட்ரோபாலிட்டன் சிட்டில நடந்தாதான் நீங்க பேசு பொருளாவே ஆகுது. டெல்லியில நிர்பயான்ற ஒரு சகோதரிக்கு நடந்தால் நாடு முழுக்க கொந்தளிப்போம். ஒரு மருத்துவ மாணவிக்கு நடந்தால் நாம நின்று பேசுவோம். ஆனால் காஷ்மீர்ல ஏதோ ஒரு கிராமத்துல ஹாசிஃபான்ற ஒரு குழந்தைக்கு நடந்தா யாரும் பேச மாட்டோம். ஒரு நிறைமாத கர்ப்பிணியை கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்வான், அந்த கர்ப்பிணியோட வைத்த திரிசூலத்தால் கிழித்து அந்த குழந்தையை எடுத்து கொல்லுவான், நாம பேச மாட்டோம். நீதிமன்றம் அவர் அத்தனை பேரும் விடுதலை செய்யும். அதுக்கு நீதிமன்றம் என்னமா சொல்லும்? அவரெல்லாம் பிராமணர்கள், அவர்களெல்லாம் தப்பு செய்ய மாட்டாங்கன்னு சொல்லும். ஆக உயர் சாதியினர்கள் தப்பு செய்ய மாட்டான்ற மனநிலை. உயர் சாதியினர் பண்ணா நாம பேச மாட்டோம். நாங்க ஜஸ்டிஸ் ஆசிஃபாவை பேசினோம், ஜஸ்டிஸ் பில்கிஸ் பானுவை பேசினோம், ஜஸ்டிஸ் அரியலூர் மாணவி பேசினோம், ஜஸ்டிஸ் நந்தினிக்கு பேசினோம். இப்படி ஜஸ்டிஸ் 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 சொல்லி ஜஸ்டிஸ்க்காக நம்ம பேசிட்டே இருப்போம். தவிர நிச்சயமா ஒரு பெண்ணுக்கும் இந்த நாட்டுல ஜஸ்டிஸ் கிடைக்காது. பெண்களை ஒரு போக பொருளாக, ஒரு கன்சம்ஷன் ப்ராடக்டாக மாத்தி வச்சிருக்கான். இனி எல்லா இடத்துலயும் பெண்களுக்கான அந்த பிரச்சனைகள் இருக்கு. சகோதரிகள் சொன்னாங்க, சினிமா துறையில இருக்கு. சரி, சினிமா வேண்டாம், நான் கூலி வேலை கூட கூலி வேலையில இருக்கு. சரி, அதிகாரமிக்க போஸ்டிங் போறேன், நான் காவல்துறையில் போறேன், காவல்துறையிலும் பெண்களுக்கு பிரச்சனை இருக்கு. நான் எம்எல்ஏ ஆகிறேன், நான் எம்பி ஆகிறேன், அங்கேயும் அந்த பெண்களுக்கு பிரச்சனை இருக்குன்னு சொன்னால் முதல்ல வாழ்த்துக்களை நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். ஏன்னா வெஸ்ட் பெங்கால் வந்து இப்போ அநேகமா இந்த நிகழ்வு அதை ஒட்டி தான் வந்து நடந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். வெஸ்ட் பெங்கால்ல தொடர்ந்து மக்கள் போராடிட்டு இருக்காங்க, மாணவர்கள் போராடிட்டு இருக்காங்க. ஆனால் துரதிருஷ்டவசமாக சென்னையில காதே வலி எடுக்கிற அளவுக்கு ஒரு அமைதி நிலவுது. காதே வலி எடுக்கிற அளவுக்கு ஒரு அமைதி நிலவுதுன்னு சொன்னால் இந்த பாலியல் வன்கொடுமைகள் என்பதும் பெண்களுக்கு எதிரான இந்த வன்கொடுமை என்பது ஒரு நார்மலைஸ் ஆயிடுச்சு. ஒரு ரேப்புன்னு சொன்னா இது நார்மல் நடக்கிறது தானே, எங்க நடக்கிறது தானே, இதெல்லாம் பெருசா வந்து பேசுறீங்கன்ற ஒரு மாதிரியான ஒரு உளவியலை இந்த சமூகத்துல உருவாக்கி வைத்திருக்கும். ஒரு படத்துல டயலாக் வரும்ல, பெண்ணை தொட்டா வெட்ட வேண்டியது கையே இல்ல அவன் தலையேன்னு சொல்லும். அப்ப அவ்வளவு ஒரு உணர்ச்சி வசமான வசனங்களை திரைப்படங்களை பேசிட்டு ஒரு பெண்ணை தொட்டால் அது ஜஸ்ட் லைக் அப்படின்ற ஒரு மனநிலையை இந்த சமூகம் எவ்வளவு ஒரு அருவருப்பான ஒரு நிலைக்கு நகர்ந்துட்டு இருக்குன்றத பாருங்க. பல பேசிய பலரும் பேசினாங்க, சகோதரி பேசினாங்க, ஹேங் பண்ணவங்களை 7 நாள்ல ஹேங் பண்ணுங்க நாங்க. இல்ல எனக்கு ரொம்ப ஒரு வலியை ஏற்படுத்திய ஒரு வார்த்தை என்பது ஒரு சகோதரி சொன்னாங்க, பிறந்தோடனே பெண் பிள்ளை கள்ளிப்பாலை கொடுத்துருங்க. எவ்வளவு ஒரு வலியான வார்த்தை பாருங்க. ஒரு பெண் ஒரு குழந்தையை ஒரு வயிற்றுல 10 மாதம் சுமந்து ஈன்றெடுத்து தர வேண்டிய அந்த தாய் சொல்றா, என் குழந்தைய கருவிலே அழிக்கிறதுக்கான உரிமையை கொடுங்க அப்படின்னும் போது இதை எண்ணி இந்த அரசும் இந்த அதிகார வர்க்கமும் இந்த ஆணினமும் தலை குனிய வேண்டாம். இப்படிதான் இருந்தது.
பொம்பளை புள்ள பிறக்கும் பொழுதே கள்ளிப்பால் ஊத்தி கொலை செய்யக்கூடிய நாட்டுலதான் நாம் நின்றுட்டு இருக்கோம். இதே தமிழ்நாட்டுல பல்வேறு கிராமங்கள்ல பொம்பளை புள்ள பிறந்தாவே கள்ளிப்பால் கொடுத்து கொலை செய்யக்கூடிய ஒரு நாட்டுல இருந்து நாம ரொம்ப அறிவியல வளர்ந்துட்டோம். நாங்களாம் ரொம்ப 21ஆம் நூற்றாண்டுல ரொம்ப வளர்ந்துட்டோம். நாங்களாம் வந்து பெரிய விஞ்ஞான ரீதியா நாங்க வந்து மாறிட்டோம். நாங்க எல்லாத்தையும் அறிவியல் ரீதியா அணுகிறோம்னு சொல்லி பேசிட்டு இருக்கிற சூழல்ல ஒரு தாய் சொல்றாங்க, எங்களை வேண்டாங்க, இந்த நவீனமே எங்களுக்கு வேண்டாம். நவீன மங்கைகளோட அறக்கட்டளை நிகழ்வுகள் நின்று ஒரு சகோதரி பேச, இந்த நவீனமே எங்களுக்கு வேண்டாம், எங்களை மீண்டும் அந்த ஆதி காலத்துக்கே தள்ளிடுங்க, எங்களை கள்ளிப்பால் போட்டு கொன்னுடுங்கன்னு சொல்றாங்கன்னு சொன்னா அந்த வலியை இந்த சமூகம் உணரணும். அந்த வலியை இந்த சமூகம் உணர்ச்சின்னு சொன்னால் நிச்சயமாக இந்த சகோதரி கேட்கக்கூடிய இந்த பாலியல் வன்முறைகளோ அல்லது பாலியல் வன்கொடுமைகளோ நடக்காது. ரெண்டாவது விஷயம் நான் சொல்லக்கூடிய விஷயம் என்பது, ஏதோ ஒரு மெட்ரோபாலிட்டன் சிட்டில நடந்தாதான் நீங்க பேசு பொருளாவே ஆகுது. டெல்லியில நிர்பயான்ற ஒரு சகோதரிக்கு நடந்தால் நாடு முழுக்க கொந்தளிப்போம். ஒரு மருத்துவ மாணவிக்கு நடந்தால் நாம நின்று பேசுவோம். ஆனால் காஷ்மீர்ல ஏதோ ஒரு கிராமத்துல ஹாசிஃபான்ற ஒரு குழந்தைக்கு நடந்தா யாரும் பேச மாட்டோம். ஏன்னா அந்த குழந்தை, ஏன் அந்த குழந்தை யாரு? அந்த குழந்தை முஸ்லிம் குழந்தை. குஜராத்தை கலவரம் செய்வான், ஒரு நிறைமாத கர்ப்பிணியை கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்வான், அந்த கர்ப்பிணியோட வைத்த திரிசூலத்தால் கிழித்து அந்த குழந்தையை எடுத்து கொல்லுவான். நாம பேச மாட்டோம். நீதிமன்றம் அவர் அத்தனை பேர் விடுதலை செய்யும். அதுக்கு நீதிமன்றம் என்னமா சொல்லும்? என்னமா சொல்லும்? அவர்களாம் பிராமணர்கள், அவர்களும் தப்பு செய்ய மாட்டாங்கன்னு சொல்லும். ஆக உயர் சாதியினர்கள் தப்பு செய்ய மாட்டான்ற மனநிலை. உயர் சாதியினர் பண்ணா நாம பேச மாட்டோம். இப்ப நாம வந்து ஆகஸ்ட் 15 நடந்த மேற்கு வங்க நிகழ்வை குறித்து பேசிட்டு இருக்கோம். இதே தமிழ்நாட்டோட ஒரத்த நாட்டுல 6 பேர் சேர்ந்து ஒரு பெண்ணை, ஒரு பட்டியல் சமூகத்தை பெண்ணை கூட்டு பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்காங்க. எத்தனை பேர் தெரியும் நமக்கு? எத்தனை பேர் தெரியும்? ஏன்னா அந்த பெண் ஒரு பட்டியல் சமூகத்தின் பெண், அந்த பெண் ஒரு தலித் பெண். ஆக நம்மளாலே இந்த பார்சியாலிட்டி இருக்கு. உயர் சாதியை சார்ந்த, உயர் வர்க்கத்தை சார்ந்த, உயர் குலத்தை சார்ந்த, அல்லது மெத்த படித்து அல்லது மெட்ரோபாலிட்டன் சிட்டியில வாழக்கூடியவர்கள் நடந்தாதான் நாம பேசுவோம். சாமானிய ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய மக்கள் நடந்தா பேச மாட்டோம் நிலைமையில தான் நாமளும் இருக்கோம். அது எப்படி இதற்கான தீர்வு நமக்கு கிடைக்கும்? அது அன்பானவர்களே, ஜெர்மன்ல ஒரு கவிதை சொல்லுவாங்க. அவர்கள் முதல்ல வந்து கிறிஸ்தவர்களை கொன்றார்கள். நான் ஏன் கேட்கல? ஏன்னா நான் கிறிஸ்தவர்கள் இல்லை. பிறகு அவர்கள் தொழிற்சங்கவாதிகளை கொன்றார்கள். நான் ஏன் சொல்லி கேட்கல? ஏன்னா நான் தொழிற்சங்கவாதி கிடையாது. பிறகு அவர்கள் சோசியலிஸ்டுகளை கொன்றார்கள். நான் ஏன் சொல்லி கேட்கல? ஏன்னா நான் சோசியலிஸ்ட் இல்ல. பிறகு அவர் என்னை நோக்கி கொல்ல வந்தார்கள். ஏன் கேட்கறதுக்கு இங்க யாரும் நாதியே இல்லை அப்படின்ற ஒரு ப்ராப்ளமான கவிதை. எதெல்லாம் எனக்கு நடக்குதோ அப்பதான் நான் கத்துவேன், எப்போ எனக்கு நடக்குதோ அப்பதான் நான் பேசுவேன்ற ஒரு நிலைப்பாடுல இருந்து நாம விலகி வராத வரை பெண்களுக்கு எதிரான இந்த கொடுமை மட்டும் எந்த கொடுமையும் நகராது. இன்னைக்கு இதே ஒரத்த நாட்டுல நடந்த நிகழ்வு குறித்து தமிழ்நாட்டோட இந்த மயான அமைதி எவ்வளவு அருவருப்பானது.
மேற்கு வங்கத்தில் நடந்ததுக்காக அட்லீஸ்ட் சகோதரிகள் ரொம்ப வேதனைப்பட்டாங்க. நம்ம 5 பேர் தான், கவலைப்படாதீங்க. இதுதான் புரட்சியின் அடிப்படை. புரட்சி என்பது எப்பவுமே லட்சக்கணக்கான மக்கள் திரண்டெல்லாம் நடக்காது. ஒரு சிறிய குழு தான் அந்த இலக்கை நோக்கி, அந்த புரட்சியை நோக்கி நகர்த்தும். இன்னைக்கு நீங்க போட்டிருக்க இந்த விதை நிச்சயமா ஒரு நாள் பெண்களுக்கு எதிரான பாலியல் கொடுமைகளுக்கான ஒரு தீர்வு அமையும் என்பதில் நீங்க மகிழ்ச்சியா இதை வந்து முன்னெடுங்க. நீங்க உங்களோட காலர் தூக்கி விடுங்க. நாங்கள் இந்த வள்ளுவர் கோட்டத்துல யாரும் போராடாத பொழுது இந்த நவீன நங்கைகள் நாங்கள் போராடினோம் என்று உங்களோட பெருமையா நீங்க பேசுங்க. ரெண்டாவது, சட்டங்களை கடுமையாக்கணும், சட்டங்களை கடுமையாக்கணும்ன்றீங்க. எனக்கு உண்மையிலேயே புரியல. சட்டங்களை கடுமையாக்கினா நடந்துருமா இது? ஒரே ஒரு தீர்ப்பை மட்டும் நான் உங்களுக்கு சொல்றேன். ஒரு பொறுக்கி பையன் 12ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு பெண்ணை பாலியல் வன்கொடுமை செஞ்சிட்டான். காவல்துறை கைது செய்யுது. நீதிமன்றத்துல சார்ஜ் ஷீட் போட்டு நீதிமன்றத்துல நிப்பாட்டுறாங்க. அந்த பெண் கர்ப்பம் அடைஞ்சிடுச்சா. சில மாதங்கள்ல வழக்கு நடந்துட்டு இருக்கு. அந்த பொறுக்கி பயலுக்கு நீதிமன்றம் பிணை கொடுக்குது. வெளியே வந்தவங்க அந்த பொண்ணை மிரட்டி பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டாங்க. இப்ப திரும்ப அந்த வழக்கு நீதிமன்றத்துக்கு போகுது. நீதிபதி என்ன சொல்லியிருப்பார்கள் யோசிச்சு பாருங்க. அடிப்படையில ஒரு சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்ததற்கு அவன் தண்டனை கொடுக்கணுமா இல்லையா? கொடுக்கணும் இல்ல. ஒரு சிறுமியை திருமணம் செய்ததற்கு அவன் தண்டனை கொடுக்கணுமா இல்லையா? கொடுக்கணும் இல்ல. நீதிபதி என்ன சொன்னாரு? ஹாப்பி மேரிட் லைஃப்னு சொல்லி 2 பேரையும் அனுப்பி விட்டுருக்காரு. இதுதான் இங்க நீதிமன்றங்களோட நிலைமை. இதுதான் நீதிமன்ற லட்சணம். நீங்க சட்டங்களை கடுமையாக்கிட்டால் இங்க எல்லாமே நடந்துடும்னா நடக்காது. நாங்க என்ன செய்யணும்னா, இது ஒரு சோசியல் பிரச்சனையாக மாறி இருக்கு. இது ஒரு சமூக பிரச்சனையாக மாறி இருக்கு. எங்க பார்த்தாலும் பாலியல் வன்கொடுமைகள். சகோதரிகள் சொன்ன மாதிரி 6 வயசு குழந்தைக்கும் நடக்குது, 60 வயசு பாட்டிக்கும் நடக்குதுன்னு சொன்னால் இது ஒரு சோசியல் பிரஷர், இது சோசியல் பிரச்சனை. இந்த பிரச்சனையை நாம பிரச்சனை ஆணி வேற அணுகாம இந்த பிரச்சனை நாம நான் தீர்ந்தோம்னா நிச்சயமா தீராது. இன்னைக்கு வந்து இந்த பெண்ணுக்கு நடக்கும். நாங்க ஜஸ்டிஸ் ஆசிஃபாவை பேசினோம், ஜஸ்டிஸ் பில்கிஸ் பானுவை பேசினோம், ஜஸ்டிஸ் அரியலூர் மாணவி பேசினோம், ஜஸ்டிஸ் நந்தினிக்கு பேசினோம். இப்படி ஜஸ்டிஸ் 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 சொல்லி ஜஸ்டிஸ்க்காக நம்ம பேசிட்டே இருக்கோம் தவிர நிச்சயமா ஒரு பெண்ணுக்கும் இந்த நாட்டுல ஜஸ்டிஸ் கிடைக்காது. ஆக இந்த சமூக பிரச்சனைகள் நாம வெளியே வரணும்னு சொன்னால் இதற்கான தமிழர் சொல்லுவாங்க இல்லையா, கொல்லிய புடுங்கினா கொதிக்கிறது அடங்கும். அப்ப அந்த கொல்லி என்பது என்ன என்று சொல்லும் பொழுது, இப்ப நம்ம பேசக்கூடிய இந்த மேற்கு வங்கத்தோட நிகழ்வுல அந்த சஞ்சய் சிங் அந்த பொறிக்கு பயில அரெஸ்ட் பண்ணி இன்னைக்கு காவல்துறை ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கு. என்னன்னா, அவன் அந்த லேடிஸ் ஹாஸ்டலுக்கு வெளியே நின்று தண்ணி அடிச்சிருக்கான். அப்ப அவன் அந்த குற்றத்தை செய்வதற்கு அவனுக்கு முதல்ல தூண்டியது எது? மது, நம்பர் 1.
ரெண்டாவது, அவன் ஆபாச திரைப்படங்களை, ஆபாச படங்களை பார்த்து கொண்டிருந்தான். ரெண்டு, பார்த்தோன்னா மட மட மடன்னு ஓடி போய் மூணாவது மாடியில அந்த பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்தான் அப்படின்ற ஸ்டேட்மெண்ட். ஆக இந்த குற்றங்கள் இங்க தடைக்கப்படணும்னு சொன்னால் மது என்பது இங்க பெரும் பிரச்சனையா இருக்கு. இன்னைக்கு பாலியல் வன்கொடுமை குறித்து நாம் பேசக்கூடிய நாம எவ்வளவு பேர் மதுவுக்கு எதிராக பேசி இருக்கோம். சகோதரி சொன்னாங்க, அழகா சொன்னாங்க, உங்க வீட்டுல ஒரு பையன் தப்பு செஞ்சாலும் அவனை போட்டு தள்ளுங்கன்னாங்க. நல்ல ஸ்டேட்மெண்ட். ஆனால் நம்ம வீட்டுல குடிச்சிட்டு வரானே, இனி குடிச்சிட்டு வர நம்ம என்ன தண்டனை தரோம் வீட்டுல? சோசியல் ட்ரிங்க்னு சொல்றோமே. ஒரு தனியார் தொலைக்காட்சியோட விவாத நிகழ்ச்சியில ஒரு அம்மா சொல்லுது, என் கணவர் டெய்லி ஒரு பெக்கு தான் குடிப்பாரு, என் கணவர் டெய்லி இதெல்லாம் குடிச்சிட்டு வர மாட்டேன், வாரத்துக்கு ஒரு நாள் ஒரு கோட்டை அடிப்பாரு. அப்ப இந்த ஒரு கேவலத்திலிருந்து இந்த சமூகத்தை நம்ம இப்ப மீட்க போறோம். நபிகள் நாயகம் சொன்னாங்க, தீமைகளின் தாய் என்பது மதுன்னாங்க. தீமைகளின் தாய் என்பது எது? மது. இந்த நாட்டில் நடக்கக்கூடிய எல்லா தீமைகளுக்குமான அடிப்படையா இருப்பது மது. இந்த மதுவுக்கு எதிராக பெண்களாகி நீங்கள் ரோட்டுக்கு வரணும். உங்க கண்ணில் எப்ப எங்கெல்லாம் டாஸ்மாக் தெரியுதோ அதெல்லாம் இழுத்து மூடுவதற்கு நீங்க முன் வரணும். ஏதோ ஒரு பெண்ணுக்கு பாலியல் வன்கொடுமை நடந்துச்சு, அதுக்காக தான் நான் பேசுவேன்னு சொன்னால் இந்த இலிருந்து நீங்க அந்த பெண் மட்டுமல்ல, நீங்களும் தப்ப முடியாது, உங்களோட குழந்தைகளும் தப்ப முடியாது. இனி அந்த அளவுக்கு மது என்பது சர்வ சாதாரணமாயிடுச்சு. 14 வயசு 13 வயசு பையன் எல்லாம் குடிக்கிறான். அப்ப இதை குறித்து ஒரு தாயாக ஒரு தந்தையாக உங்களால் என்ன கவலை இருக்கணும். இரண்டாவது, பெண்களை ஒரு போக பொருளாக, ஒரு கன்சம்ஷன் ப்ராடக்டாக மாத்தி வச்சிருக்கான். இன்னைக்கு எல்லா இடத்துலயும் பெண்களுக்கான அந்த பிரச்சனைகள் இருக்கு. சகோதரிகள் சொன்னாங்க, சினிமா துறையில இருக்கு. சரி, சினிமா வேண்டாம், நான் கூலி வேலை கூட கூலி வேலையில இருக்கு. சரி, அதிகாரம் மிக்க போஸ்டிங் போறேன், நான் காவல்துறையில் போன காவல்துறையிலும் பெண்களுக்கு பிரச்சனை இருக்கு. நான் எம்எல்ஏ ஆகிறேன், நான் எம்பி ஆகிறேன், அங்கேயும் அந்த பெண்களுக்கு பிரச்சனை இருக்குன்னு சொன்னால் இதற்கான தீர்வு என்னன்னா, பெண்களை இந்த சமூகம், இந்த கார்பரேட் உலகம் ஒரு கன்சம்ஷன் ப்ராடக்டாக மாத்தி வச்சிருக்கு. ஆம்பளை போற சட்டைக்கு ஒரு பெண்ணை அரை நிர்வாணமா நிறுத்த வேண்டிய தேவை என்ன இருக்கு? இதை பார்த்து எத்தனை பெண்கள் கோபம் வந்திருக்கு? ஏன்னா நாயை என்ன வந்து இது மாதிரி வந்து ஒரு வணிக பொருளா மாத்தி எத்தனை பெண்கள் கோபம் வந்திருக்கு? இதே நுங்கம்பாக்கெல்லாம் போனீங்கன்னா நீங்க பார்க்கலாம், ஒவ்வொரு பஸ் ஸ்டாண்ட்லயும் பெண்களோட புகைப்படம் அரை நிர்வாணத்தோட வச்சிருக்கான். எத்தனை பெண்கள் கோபம் வந்திருக்கு? யூடியூபை திறந்தா அரை நிர்வாணம், டிக்டாக் என்ற பேர்ல அரை நிர்வாணம். எந்த ஒவ்வொரு சின்ன சின்ன பொருட்களுக்கும் பெண்களே ஒரு போதை பொருளாக சித்தரிக்கக்கூடிய இந்த நிலைமையிலிருந்து இதற்கு எதிராக இந்த பெண் சமூகம் பேசாம பாலியல் வன்கொடுமை நிறுத்தணும்னா எப்படி நிற்கும்? ஆக இங்க பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய நேரடி பிரச்சனையை மட்டும் நாம் அணுகாமல் இந்த பிரச்சனைகளுக்கான அடிவேராக இருக்கக்கூடிய இந்த மதுவையும் இந்த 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 மாதிரியான ஆபாசத்திலிருந்தும் இந்த சமூகத்தை மீட்பதற்கான முயற்சிகளை குறைந்தபட்சம் நாம பேசுவோம்.
பேசுவோம். அதை பேசாத வரை இத்தகைய பிரச்சனை நிற்குமானா நிற்காது. இறுதியாக இதெல்லாம் நிக்கணும்னா நீங்களும் அதிகாரத்துக்கு வரணும், பெண்கள் அதிகாரப்படணும். இந்த ஒரத்தநாடு நிகழ்வுல அந்த பெண் 4 நாளா போலீஸ் ஸ்டேஷன் சுத்திட்டு இருக்கா. 6 பொறுக்கி பயல்கள் சேர்ந்து அந்த பொம்பளைய, அந்த பொள்ளைய வந்து ரேப் பண்ணியிருக்கானுங்க. அந்த புள்ள மருத்துவமனைக்கு போறா, மருத்துவமனையில ட்ரீட்மெண்ட் தர முடியாதுன்றாங்க. ஸ்டேஷனுக்கு போறா, ஸ்டேஷன்ல வழக்கு பதிவு செய்ய முடியாதுன்றா. எஸ்பி ஆண்ட போறான், எஸ்பியும் வழக்கு பதிவு செய்ய முடியாதுன்னு தட்டி கழிக்கிறார். இறுதியாக அந்த ஊரே திரண்டு போராடுது. வேற வேற வழி இல்லாம காவல்துறை வழக்கு பதிவு செய்து இது வரைக்கும் 4 பேர் அரெஸ்ட் பண்ணிருக்கு. இதே அந்த இடத்துல ஒரு பெண் எஸ்பிஆர் இருந்தா நடந்திருக்குமா? இன்னைக்கு ரேப் செஞ்சால கல்யாணம் பண்ணி வைக்க சொல்லுது நீதிமன்றம். அந்த இடத்துல ஒரு பெண் நீதிபதி இருந்தால் இது நடந்திருக்குமா? ஆக பெண்கள் நீங்க உங்களை அதிகாரப்படுத்திக் கொள்ளுங்கள். இன்னைக்கு தமிழக அரசியல்ல 50% பெண்களுக்கு இடஒதுக்கீடு இருக்குன்னு சொன்னால் சும்மா கொடுக்கப்படல. ஆனா அந்த அளவுக்கு உங்களோட பொட்டன்ஷியல் இருக்கு. ஏதோ சின்ன சின்ன அதிகாரத்திற்காக, சின்ன சின்ன பொருளாதார தேவைகளுக்காக நம்மளை நாம் தயார் செய்யக்கூடிய நாம இந்த நாட்டை ஆளக்கூடிய, இந்த நாட்டை வழிநடத்தக்கூடிய அதிகாரத்திற்கு நாம வராம இங்க எதுவும் மாற போறதில்லை. ஆக அன்பார்ந்த சகோதரிகளே, மதுவுக்கு எதிராக நீங்கள் போராட வேண்டும். இங்கு நடக்கக்கூடிய அனைத்து வகையான ஆபாசத்துக்கு எதிராக நீங்கள் போராட வேண்டும். நீங்கள் அதிகாரத்தை நோக்கி நகர வேண்டும் என்று கூறி வாய்ப்பளித்த தோழர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வாழ்த்துக்கள்.